வணக்கம், நான் ஜோதிடர் கவிதா ஓம்குமார். உங்கள் ஜாதகத்தில் சூரியனும் குருவும் இணைந்திருந்தால் அரசாங்க உத்தியோகம் அமையறதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் சூரியனும் குருவும் பரிவர்த்தனையாகி அந்த ராசியில் பரிவர்த்தனையாகி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான, உங்களோட பூர்வீகத்திலே அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை அமையறதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதுலேயுமே முதன்மையான இடம் உங்களுக்கு சூரியன் குரு இணைவு வந்து கொடுக்கும். அதே சமயம் உங்களுடைய தந்தையே தந்தையாரே உங்களுக்கு குருவாக அமையறதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த இணைவு சூரியன் குரு இணைவு சிவராஜ யோகம் சொல்லி சொல்லலாம். பிற்காலத்தில் ஒரு சிவன் கோவிலுக்கு நீங்கள் வந்து அதாவது கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படக்கான சான்சஸ் உண்டு இந்த இணைவு. அடுத்தபடியாக உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். புதனும் சனி பகவானும் இணைந்திருந்தால் என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த புதன் புத்திகாரகன், சரிங்களா, அவங்க வந்து சனி பகவானோடு இணைந்து இருக்கிறப்ப நல்ல ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்கக்கூடிய நபராக இருக்கலாம். அதே சமயம் இந்த இணைவு வந்து என்ன கொடுக்கும்னா நண்பர்கள்ட்டையும் உறவினர்கள்ட்டையும் கொஞ்சம் ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய படிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். அதே சமயம் புத்தக விரும்பியாக இருப்பாங்க இந்த இணைவு இருக்கக்கூடியவங்க. ஸோ இந்த மாதிரியான இணைவுகள் வந்து இந்த குணாதிசயங்கள் உங்கள் ஜாதகத்தில் தந்திருக்கா அப்படிங்கிறத நீங்களே ஆய்வு பண்ணி பாருங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.